வணக்கம், good morning, happy morning, wonderful morning. வாழ்க்கையில் கரெக்டான டைரக்டில் நம்ம போகிறோமாங்கிறதுக்கு என்னென்ன அறிகுறி இருக்குங்கிறத பற்றி ஒரு ரெண்டு மூணு நாளாக நான் பேசிகிட்டு இருக்கிறேன். அதுலேயே நேற்று ஒரு வேலையை நம்ம பண்ணுறச்ச நம்மளோட யாரும் இல்லைன்னா கூட தனியாக நம்ம செய்யணுங்கிறத பற்றி நான் சொன்னேன். நம்ம பொசிஷன் கரெக்டான பொசிஷன், எத்திக்கலி மாரலி கரெக்ட் பொசிஷன்னா ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் நம்மளோட மக்கள் சேருவாங்க, அது ஒரு பெரிய இயக்கமாகும்னு நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கி அதே தனிமையில் வேறு விஷயத்தை பார்க்குறேன். இந்த பெரிய லீடர்லாம் இருக்கிறவன் சம்டைம்ஸ் தனியாக இருக்கிறத பற்றி கவலையே பட மாட்டாங்க. நம்மளோட யாருமே இல்லையே அப்படிங்கிறத பற்றி கவலையே பட மாட்டாங்க. தனிமையிலையும் ஜாலியாக இருப்பாங்க. இது வந்து பெரிய மகானாக இருந்த பகவான் ரமண மகரிஷி இதில் பெரிய எடுத்துக்காட்டு. வாழ்க்கையில் அவர் தனிமையை பற்றி கவலையே பட்டது கிடையாது. நான் யார் அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிக்கணுங்கிறதுக்காக மதுரையில் அவரோட வீட்டை விட்டுட்டு வெளில ஒரு பதினாறு வயசுலேயே வந்துட்டார். அட்லஸில் திருவண்ணாமலைன்னு ஒரு இடத்த பார்த்துட்டு அங்கே தான் நம்மளுக்கு மோட்சம் கிடைக்க போகுது, நம்மளுக்கு வழி அங்கே தான் கிடைக்க போகுதுன்னு அதை விட்டுட்டு ஊரை விட்டு வந்துட்டார். ஊரை விட்டு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஊருக்கு வந்து சேர்றார். அந்த ஊருக்கு வந்து சேர்ந்து அன்றைக்கி சாயங்காலம் கோவிலில் தரிசனம் பார்த்தப்புறம் பாத்தாளலிங்கம்னு ஒரு குகை இருக்குது. அந்த இன்றைக்கும் அந்த கோவிலுக்கு போனீங்கன்னா அதில் பாத்தாளலிங்கம்னு ஒரு இடம் இருக்குது. அதுலேயே உக்காந்துக்கிட்டு பல நாட்களுக்கு யாரும் அவரை டிஸ்டர்ப் பண்ண முடியாமல் தனியாக இருந்தார். அதுக்கப்புறமா நான் அந்த ஊரில் இருக்கிற பசங்களெல்லாம் அவர் மேலே கல் விஷயங்கள்லாம் தூக்கி அடிக்கும்போது அவர் கண்டுக்காமல் அப்படியே இருந்தார். சேஷாதிரி சுவாமிகள் தான் அவரை வெளில எடுத்து திரும்பி அந்த மலைக்கு அடியில் எங்கேயோ கொண்டு போய் விடுறார். அவரை முருகன் ஒருத்தர் தான் அவரை கான்ஸ்டண்ட்டாக பார்த்துக்கிறார். கடைசியில் அங்கேயும் மக்கள்லாம் அவரை பண்ணோன்னா அவர் மேலே மலை மேலே ஏறி ஒரு குகையில் இருக்கிறார். பல வருஷங்களுக்கு அந்த குகையிலேருந்து அவர் வெளியே வரல. யாராவது அவரை பார்க்கணுன்னா அவரை தேடி நம்ம தான் குகைக்கு போகணும். அப்படி போனவங்கள தான் சில பேர் அவரை பற்றி எழுதி அவர் பிரபலமானார். அதுக்கப்புறம் அவங்க அம்மா தேடி வந்து அவர் ஸ்கந்தாசிரம்னு கீழே வந்து திரும்பி மலையிலேயே தான் இருந்தாரே தவிர அவர் என்றைக்குமே வந்து மக்களோடு சேர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சதே கிடையாது. அவர் வந்து பேசின வார்த்தைகளை நீங்கள் எண்ணிடலாம். ஆனால் உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி அவருக்கு ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. அவர் எண்ணி சொல்ல சில வார்த்தைகளை கேட்டு ஃபாலோ பண்ணுறவங்களும் இருக்காங்க. வெறுன உங்களை உங்களே நான் யார் அப்படின்னு கேட்டிங்கனாலே உங்களுக்கு நிச்சயமாக என்ன நடக்குது வாழ்க்கையில் அப்படின்னு உங்களுக்கு புரியுது. நம்ம எல்லாரும் ரமண மகரிஷி ஆகிட முடியாது. நம்ம எவ்வளோ தான் பண்ணாலும் அதுக்கெல்லாம் பிராப்தம் வேணும். நம்மளெல்லாம் சாதாரண மனிதர்கள், நம்மளுக்கு அது மாதிரி பிராப்தங்கள்லாம் வராது. பட் இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணும்னா, தனிமையை கண்டு நம்ம பயப்படக்கூடாது, தனிமையை கண்டு நம்ம வருத்தப்படக்கூடாது. சம்டைம்ஸ் தனிமை நம்மளுக்கு ரொம்ப நல்ல விஷயம். அப்போது உங்களால் உங்கள் மேலேயே இன்வெஸ்ட் பண்ண முடியும். That is உடம்பு. நான் காத்தால எக்ஸசைஸ் பண்ணுறச்ச ட்ரெயினர் தலை நம்ம தனிமையில் தான் இருக்கிறேன். அது மாதிரி நீங்கள் நடக்கிறச்ச, இது மாதிரி உங்கள் உடம்பு பயிற்சி பண்ணுறச்ச நீங்கள் தனிமையில் பண்ணிங்கன்னா நல்லா கவனத்தோட நல்லா டெவலப் ஆகி கரெக்டாக பண்ணுவீங்க. தனிமையில் இருக்கிறச்ச தான் உங்களால் எழுத முடியும். நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், நீங்கள் டெய்லி ஜேர்னல் எழுதணும்னு. இன்றைக்கி நடந்தது என்ன, எது மாதிரி நடந்தது, இன்றைக்கி இந்த என்னெல்லாம் விஷயம் நடந்தது, எந்த விஷயத்தில் நீங்கள் பெட்டராக பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறத பார்த்து எழுதினீங்கன்னா உங்களால் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ண முடியும், எந்த விஷயத்தை எப்படி பண்ணியிருக்கலாம்னு. அதை நீங்கள் ரெகுலராக எழுதினீங்கன்னா வாழ்க்கை பெட்டராக இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கிறேன். இந்த தனிமையில் தான் நீங்கள் எழுதணும். ரிலேட்டிவாக எனக்கு தனிமை இருக்கும்போது என்னால் மூணு புஸ்தகம் எழுத முடிஞ்சது. வாழ்க்கையில் நம்ம பிஸியான அப்புறம் நம்மளால் நினச்சாலும் புஸ்தகம் என்னால் எழுத முடியல. ஏன்னா உட்காந்து ஒரு முப்பதாயிரம் வார்த்தை எழுதணும்னா நம்மளுக்கு ஒரு தனிமை வேணும். கார்த்தால் எழுந்ததுலேருந்து நைட்டு படுக்கிற வரைக்கும் யாராவது கூடயே இருந்து நீங்கள் பேசிகிட்டே இருந்தீங்கன்னா, இல்லை வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தோன்னா நம்மளுக்கு தனிமை கிடைக்காது. இன்ஃபேக்ட் நேரு பிரான் எழுதின பல புஸ்தகங்கள் உங்கள் ஜெனரேஷனுக்கு தெரியாது. அந்த சமயத்தில் அவருக்கு நோபல் ப்ரைஸ் இன் லிட்ரேச்சர் கொடுக்கலான்னு கூட யோசித்தாங்க. அவர் எழுதின my discovery of India and glimpses in world ஹிஸ்ட்ரின்னு ரெண்டு புஸ்தகம் எழுதினது தனிமையில் அவர் ஜெயிலில் இருந்தபோது தான். In fact one of the ஆர்டிகல்ஸில் அவர் எழுதினது ஜெயிலில் இருக்கும்போது எதெல்லாம் சின்ன சின்ன அனிமல்ஸோடலாம் ஃப்ரெண்டாகி அதை பற்றியும் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். இந்த ரொம்ப அழகாக இருக்கும் அது. டிஸ்கவரி ஆஃப் இந்தியாவை பின்காலத்தில் தூர்தர்ஷனில் ஒரு சீரியலாக போட்டாங்க. உங்களுக்கு நேரு பிரான் பிடிக்காமல் போனால் பிடிச்சிருக்கலாம்.
ஆனால் டிஸ்கவரி ஆஃப் இந்தியாங்கிற புஸ்தகத்தை படிச்சிங்கன்னா இந்தியாவோட ஹிஸ்ட்ரியை பற்றி அன்றைக்கி வரைக்கும் அவர் இருந்த காலம் வரைக்கும் இருந்த ஹிஸ்ட்ரியை ரொம்ப கரெக்டாக தெளிவாக எழுதியிருப்பார். அதே மாதிரி உலக வரலாறை கிளிம்சஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்ட்ரின்னு ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, அந்த ரெண்டு புஸ்தகமும் அவர் தனிமையில் ஜெயிலில் இருக்கும்போது எழுதினது. அப்போ அவர்கிட்ட reference material, research material, typewriter அது மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. மேன்ஸ் சர்ச் ஃபார் மீனிங் அப்படிங்கிற புஸ்தகத்தை பற்றி நான் பல தடவை பேசியிருக்கிறேன். விக்டர் ஃப்ராங்கல் அப்படிங்கிறவர் எழுதின புஸ்தகம் அது இன்றைக்கி ஒரு கல்ட் கிளாசிக். அந்த கிளாசிக் புஸ்தகம் கூட அவர் எழுதினது ஜெர்மன் கான்சன்ட்ரேஷன் கேம்பில். அவரை சுற்றி பல யூதவர்கள் கொல்லப்பட்டபோது அவர் எழுதின புஸ்தகம். அந்த புஸ்தகம் இன்றைக்கும் ஒரு கிளாசிக் புஸ்தகமாக யோசிக்கப்படுது. பல பெரிய அவங்க அந்த ரீடிங் லிஸ்ட்டில் இந்த புஸ்தகத்தை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. லோகோ தெரப்பின்னு சைக்காட்ரியில் ஒரு தனி ஸ்கூலையே ஆரம்பித்தவர் விக்டர் ஃப்ராங்கல். அவர் எழுதின கிளாசிக் புக்கு ஒரு தனிமையில் எழுதினது. ஜெர்மன் சோல்ஜர்ஸ்குள்ளே கையில் கிடச்சிடக்கூடாதுன்னு பேப்பர் பென்சில் கூட கிடைக்காம திருட்டுத்தனமாக எழுதினது புஸ்தகம். இதே மாதிரி தான் லெட்டர்ஸ் ஆனே ஃப்ராங்க் அப்படின்னு ஒரு பொண்ணு ஜெர்மனியில் ஒளிஞ்சிட்ருக்கும்போது எழுதின புஸ்தகம். இந்த ரெண்டு புஸ்தகமே கிளாசிக். இது மாதிரி புஸ்தகங்கள் நம்மளோட கான்ஷியன்ஸ், மனசாட்சியை டச் பண்ணக்கூடிய புஸ்தகங்கள் தனிமையில் கஷ்டத்தில் எழுதப்பட்டது. நீங்களும் தனிமையை பார்த்து பயப்படக்கூடாது. தனிமைங்கிறது உங்களோட இருக்கிற பல விஷயங்களை, திறமைகளை வெளில கொண்டு வரும். தனிமையை பார்த்து பயப்படலைன்னா நீங்கள் லைஃப்பில் கரெக்டான டைரெக்ஷனில் போயிட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.